Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு மூளை முட்டை பொரியல் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஆட்டு மூளை வாங்கி மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். கடாய் வச்சு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியும் போதே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா பொன்னிறலாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மூளையை சேர்த்துக்கலாம். மூளையை சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். மூளை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் சுண்டி வந்து மூளை நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டையை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டு மூளை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.